ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Gujaratலங்க Surat சிட்டிக்குள்ளே இருக்கங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பேங்க, கரும்பு வந்து அன்லோடு பண்ணிவிட்டு பாதி தாங்க பண்ணாங்க. மீதி வந்து இன்றைக்கி பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பேன். அடுத்த நாள் நைட்டு ஆறு மணிக்கு பண்ணிட்டு விட்டாங்க. மறுபடியும் அங்கே வந்து தூங்கிட்டு நைட் ஃபுல்லாக தூங்கலைங்க. தூங்கிட்டு இப்போ பதினொன்றரை மணிக்கு தான் எந்திரிச்சோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்ம வீடியோவில் வந்துட்டு பக்கத்துலேயே வெஜிடபிள் மார்க்கெட் இருக்குங்க, அதை பார்க்கலாம். அப்புறம் அங்கே ஒரு பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா? அந்த பில்டிங்க்கு அந்த பக்கம் அப்படியே டெக்ஸ்டைல் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டுங்க ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸுங்க. அதில் மால் மாதிரி இருக்குங்க பார்த்தா. அதில் ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு முந்நூறு நானூறு துணிக்கடை இருக்கும். அந்த மாதிரி தாங்க எல்லா இடத்துலையுமே இருக்குது. பெரிய பெரிய பில்டிங்கில் தான் எல்லாமே துணிக்கடையே அதிகமாக இருக்குது. அதை போயிட்டு ஒரு விசிட் அடிப்பாங்க. அடுத்தது அன்லோடு பண்ணுறதை பார்க்கலாங்க. இங்கே வந்துட்டுங்க பார்க்கிங் வந்து இருக்குங்க. அந்த உள்ளே நிற்கிது பார்த்தீங்களா வண்டி, அங்கே நிறுத்தினா நானூறுவாங்க. நம்ம லோடு வந்து இறக்குனாங்க ஒரு நாலு பேர். அவங்க வீட்டு இங்கே தாங்க குடியிருக்காங்க. அவங்க வீட்டுக்கிட்டே நிறுத்திட்டோம். அவங்களுக்கு ஒரு இரநூறுவாங்க கொடுத்துட்டு இங்கே நிறுத்தியாச்சு. என்னங்க ஃபோன் மட்டும் பத்திரமா பார்த்து சொன்னாங்க. ஃபோன் ஆட்டை போடுற திருடங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஃபோன் பத்திரமா வச்சுருங்க. வண்டி உள்ளே இருந்தாலும் சட்டை ஆகிட்டு ஃபோன் யூஸ் பண்ணுங்கள், பிடிங்கிட்டு ஓடிடுவாங்க அப்படின்னாங்க. வாங்க வெஜிடபிள் மார்க்கெட்டும் அப்புறம் இந்த டெக்ஸ்டைல் மார்க்கெட் ரெண்டு போய் பார்த்துட்டு வருவோம். வீட்டில் வேறு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பக்கத்தில் இந்த ரெண்டு மார்க்கெட் இருக்குன்னு சொன்னாங்க. ஒன் காலையிலேருந்து ஒரு நாலு அஞ்சு டைம் ஃபோன் பண்ணிட்டாங்க. போயிட்டு ஊரில் வந்து பூண்டு முந்நூறு முந்நூற்றம்பது ரூபாய் விற்கிது, இங்கே எவ்வளோன்னு கேட்டுட்டு சொல்லு. அப்புறம் துணி கடையில் போயிட்டு சேரீ சுடிதார் இருந்தால் ஃபோட்டோ எடுத்து அனுப்புன்னு போட்டு காலையில் நம்மளை டார்ச்சர் பண்ணிட்டுருக்காங்க. தெரியாமல் சொல்லிட்டேங்க. இந்த வெஜிடபிள் மார்க்கெட்டில் ஃபுல்லாகவேங்க ஆரஞ்சு தாங்க அதிகமாக இருக்குது. ஆப்பிள் மட்டும் ஒரு ஒரு கிலோ வாங்கிக்கலாங்க. ஆரஞ்சு வந்து நாற்பது ரூபாங்க கிலோ. ஆப் ஆப்பிள் வந்து நூறுரூவாங்க. ஓ அச்சா வாலா டாலா பையா. இங்கே ஃப்ரூட்ஸ் மார்க்கெட்டில் வந்துட்டுங்க ஒன்றும் பழம் அதிகமாக இல்லைங்க. எல்லாம் நைட் தான் வரும்னு நினைக்கிறேன். அங்கே வந்துட்டு அதிகமாக அன்னாச்சி பழங்க, ஆப்பிள், ஆரஞ்சு, அப்புறம் மாதுளம்பழங்க இதான் அதிகமாக இருக்குது. ஆப்பிள் மட்டும் ஒரு ஒரு கிலோ வாங்கியிருக்குங்க. போய் வண்டியில் வச்சுட்டு அடுத்தது வெஜிடபிள் மார்க்கெட்டுக்கும் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டு போயிட்டு வந்துடலாங்க. வெஜிடபிள் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சுங்க. இந்த மார்க்கெட்டுக்கு உள்ளே போகிறதுக்கு ஏதோ கிலோமீட்டர் கணக்கில் நடக்கணும் போலங்க. மார்க்கெட் வந்தாச்சுங்க. உள்ளே எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆயிரக்கணக்கான கடை இருக்குங்க, காய்கறி கடை.
பூண்டு கேட்டேங்க, இரநூத்தறுபது ரூபா சொன்னாங்க. அதுக்கு நம்ம ஊர்லேயே முந்நூறுரூவா தாங்க, அதுக்கு அங்கேயே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிட்டாங்க. இங்கே மார்க்கெட்டுக்குள்ளே வீடியோலாம் எடுக்க முடியலங்க. எல்லாம் அப்படியே கண்ணு முன்னு தெரியாமல் நடந்து போயிட்டுருக்காங்க. நம்ம நேராக நடந்து போனால் வந்து வந்து இடிச்சுட்டு போயிட்டுருக்காங்க. அது இல்லாமல் சின்ன பசங்க நிறைய பேர் இருக்கானுங்க. ஃபோனை இது பிடிங்கிட்டு ஓடிட்டாங்கன்னா நம்மளாலாம் போய் பிடிக்க முடியாது இந்த ஊருக்குள்ளே, தெரியாத ஊருக்குள்ளே. வாங்க, நம்ம அடுத்து போக போகிறது வந்து ஆவத் டெக்ஸ்டைல் மார்க்கெட்டுங்க. முன்னாடி பாருங்கள், ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி தெரியுதா? அதாங்க. இங்கே பாருங்கள், பில்டிங் எவ்வளோ ஹைட் இருக்குன்ட்டு. இந்த பக்கத்துலங்க இதே மாதிரி தாங்க டெக்ஸ்டைல் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு இந்த பெரிய பெரிய பில்டிங் இருக்குங்க. அதில் வந்துட்டு ஒரு ஐநூறு கடை, ஆயிரம் கடை அந்த மாதிரிங்க. அதிகமாக அதிகமாக சேரீ, அப்புறம் சுடிதாருங்க. ஜென்ஸ் இருக்கான்னு தெரிலங்க, போய் பார்ப்போம் உள்ள. வரிசையாக கடை தாங்க. வெளியே எல்லாத்துக்குமே லேடிஸு தாங்க இருக்குது. என்னங்க நம்ம ஊர் மாலே தோத்துரு மாட்டிருக்கு, அந்தளவுக்கு கட்டி வச்சுருக்காங்க பில்டிங்கை. உள்ளே வந்தாலும் ஃபுல்லாக லேடிஸ் தாங்க இருக்குது. போயிட்டு என்ன கடையில் என்னென்னு கேட்கறதுன்னு தெரிலங்க. வீட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணணும். உள்ளே போனேங்க, வீட்டிலேருந்து ஃபோட்டோ அனுப்பிச்சுட சொன்னால் அனுப்பிச்சுட்டாங்க. போய் கேட்டால் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கடை இருக்கும். எல்லா கடையிலுமே லேடிஸ் தாங்க அதிகமாக இருக்காங்க. லேடிஸ் தாங்க இருக்குது, எல்லா கடையுமே லேடிஸ்க்கு தான் இருக்குது. போய் காமிச்சா கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க நம்மளை. அப்புறம் போங்கடான்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. எல்லாமே ஸ்டார்டிங் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட்னு போட்டிருக்காங்க. இதே ஆயிரம் ரெண்டாயிரம் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருந்தா வாங்க வாங்கம்பாங்க. ஆப்போசிட்டில் பாருங்கள், ஒரு நியூ பாம்பே மார்க்கெட்னு சொல்லிட்டு அது ஒரு துணி கடை தான். இங்கே ஒன்று இருக்குங்க, குபேர்ஜி சில்க் மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு. அதுவும் ஃபுல்லாக இதே மாதிரி தாங்க. எல்லாம் காம்ப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸாக கட்டியிருக்காங்க, மால் மாதிரி துணி கடைங்க, சாரி கடை. மணி இப்போ பன்னெண்டரை ஆகுதுங்க. அன்லோடு பண்ணலாங்க. மீதி அன்லோடு பண்ணிட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சுது.
பாருங்க, நாம் வந்து தூங்க முடியாமல் சுற்றிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் தூங்காமல் சுற்றிட்டு இருக்காங்க நைட்டில். நேற்றே பார்த்தோம்னா அன்லோட் பண்ணும்போதுங்க மூணு மணிக்கு தாங்க இந்த பைக்கு காரில் போகிறதெல்லாம் குறைஞ்சது. அதுவும் அங்கே ஒரு ஹோட்டல் கடை இருக்குங்க, அங்கே நிற்குங்க ஒரு நூறு பைக்கு. லோடு இறக்கியாச்சுங்க. மணி மூன்றரை ஆகுது. ஆஃபீஸ் போகிறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிருங்க. போயிட்டு அப்புறம் படுத்து தூங்கிட்டு அப்புறம் அடுத்த லோடு என்னங்கிறத பார்ப்போம். நாலாயிரரூவா இறக்கு கூலிங்க. அது கொடுத்தது போக இன்னும் நூறுரூவா டீ காசு வேணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போராட்டங்க இப்போ. அப்புறம் நாங்களும் கொடுக்கவே மாட்டோம்னு சொல்லிட்டு இது பண்ணி மறுபடியும் வாங்கிட்டு போயிட்டாங்க. வேறு போக மாட்டேங்கிறாங்க வண்டி விட்டு. நூறுரூவா வேணும் வேணும்னு நின்றுட்டுருக்குறாங்க. அப்புறம் என்னங்க பண்ணுறது? இப்படி வாங்கி வாங்கி பழகிட்டாங்க. அடுத்ததுங்க, நம்ம வண்டி நிறுத்தியிருந்தோம்ல, அங்கே நிறுத்தும் போதே சொல்லிட்டாங்கங்க, வண்டி சுற்றி வந்து எதுவும் குப்பை இது போட்டுறாதீங்க, போட்டால் வந்து ஃபைன் போட்டுருவாங்க அப்படின்ட்டு. அது ஒரு மெயின் ரீசனுங்க Surat வந்து அதாவது இந் இந்தியாவிலே ரெண்டாவது க்ளீனஸ்ட் சிட்டியாக இருக்கிறதுக்கு. நம்ம யோசிக்கலாங்க, இங்கே Gujaratலாம் எங்கே கரும்பு விளைச்சலே இல்லையா, அப்படி நம்ம சவுத்துலேருந்து வருது அப்படின்ட்டு. இங்கேயும் விளைச்சல் இருக்குங்க. ஆனால் நம்ம ஊர் அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இங்கே ஃபுல்லாகவே உப்பு தண்ணி தாங்க. அதிகமாக போர் போட்டாலும் சரிங்க, அதிகமாக உப்பு தண்ணி தான் வரும். அதனாலேயே அந்த உப்பு தண்ணிக்கு எதுக்கும் கரும்பு வந்து அதிகமாக டேஸ்ட் இருக்காதுங்க நம்ம ஊர் அளவுக்கு. அதனால தான் பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு கர்நாடகாவிலேருந்து அதிக அளவில் இங்கே Gujaratக்கு வந்து கரும்பு வருங்க. இருக்குங்க. உத்தரப்பிரதேஷ்லேயும் மகாராஷ்டிராலையும் கரும்பு விளைச்சல் அதிகங்க. ஆனால் இந்த ச சர்க்கரை வருது இல்லைங்க, சர்க்கரை தயாரிக்கிறதுக்கு போகிற கரும்பு தாங்க, அந்த கரும்பு தான் விளைச்சல் அதிகம் அங்கே. சாப்பிட்ற கரும்பு வந்து பார்த்தா நம்ம சவுத் சைடு தாங்க அதிகமாக விளைச்சல். அதுவும் பார்த்தோம்னாங்க இந்த டிசம்பரு அடுத்தது ஜனவரி ஒரு பத்து நாளைக்கு ஆகுங்க. ஏன்னு கேட்டோம்னா அந்த கரும்பு வந்து அப்போ அது வரைக்கும் லோட் ஆகும். ஏன்னு கேட்டோம்னாங்க, நம்ம ஊரில் வந்து தைப்பொங்கலுக்கு எப்படிங்க நம்ம பொங்கல் வச்சு கரும்பு சாப்பிட்டு கொண்டாடுவோமோ அதே மாதிரி இங்கே Gujaratலேயுங்க பொங்கல் வச்சு அதேமாதிரி கரும்பு சாப்பிட்டு கொண்டாடுவாங்க. நம்ம ஊரில் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி தான் இங்கேயும் பொங்கல் வந்து கொண்டாடுவாங்க. அடுத்தது நம்ம ஊரில் வந்து ஜல்லிக்கட்டு வரும் இல்லைங்க, அதுக்கு பதிலாக இங்கே Gujaratல வந்துட்டு பட்டை விட்டு அந்த ஃபங்க்ஷனை கொண்டாடுவாங்கங்க. அது வந்து இன்டர்நேஷ்னல் கைட் ஃபெஸ்டிவலே வந்து இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா Gujaratல தாங்க. அதுவும் அகமதாபாத்தில் தான் வருஷம் வருஷம் நடக்கும். அந்த அந்த டிராகனு அப்புறம் இந்த அனிமல்ஸ் இருக்குல்லங்க, அந்த மாதிரியெல்லாம் விடுவாங்க பட்டம் மேலே.
முன்னாடி நம்ம தமிழ்நாடு வண்டி தாங்க ஒன்று பன்னெண்டு வீல், அவங்களும் கரும்பு தான் இறக்கிட்டு போயிட்டுருக்காங்க. எம்டி சிட்டி விட்டு. ஆஃபீஸுக்கு வந்து நான் நீட்டாக தூங்கி எழுந்திரிச்சாச்சுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மறுநாள் போயிட்டுங்க. பக்கத்தில் மட்டன் கடை இல்லைங்க, மீன் கடை இல்லை, சிக்கன் கடை மட்டும் தான் இருக்குங்க. அதனால் இன்றைக்கி எடுத்து செஞ்சு சாப்பிட்டுங்க. அப்புறம் எங்கே லோடுக்கு போகிறோங்கிறத பார்ப்போம். விடாலும்
समीर सर कभी जाके पाँच मिनट लगेगा।
हाँ कौन? हाँ उधर अभी निकल रहा है सूरत से।
अरे कलेजला रे, क्या करा रे काका ये रे बालू?
लाला।
हाँ निकल रहा।
अरे क्या करता रे, या गिरे कर रहे तुम आकड़ा निकाल कर
हाँ ठीक है ठीक।
कोण पण आकड़ा रशा कलेजला कलेज.
போயிட்டுங்க செஞ்சு சாப்பிட்டு வெயிட் பண்ணலாங்க. எந்த ஊருக்கு லோடு ஏற்றுறங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.